வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எண்பது நூற்றி எழுபத்தி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நேற்றும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான், இன்றைக்கும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நமக்கு பெரிய வெற்றி ஒன்றும் இல்லை. பெண்டிங் டார்கெட்டில் நம்ம சி போர்டில் ஒன்றாம் நம்பர் தான் வரும் அப்படின்னு நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து பா பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை வந்து பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ணீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா சி போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பர் தான் வரும்னு நான் வந்து அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் நமக்கு பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக ஒன்றாம் நம்பர் நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். அதேமாதிரி ஏ போர்டில் பாருங்கள், ஆறாம் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி அதுவும் இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் ரெண்டு நம்பர் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி numbers கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் அஞ்சு தான். ஓகேங்களா? இன்றைக்கும் பி போர்டில் அஞ்சு தான். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்ன நினச்சேன், இந்த பி போர்டு ரெண்டு அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, அதுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வைப்பாங்கன்னு சொல்லி தான் நான் சைபர் ஒன்றுன்னு கொடுத்தேன் பிசியில். ஓகேங்களா? ஸோ எப்படி பிசியில் வரும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்தது அதே அஞ்சாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. நேற்று அடிச்சு அஞ்சாம் நம்பருக்கு அப்படியே அடித்து ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற பிசி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைபர் ஒன்று தான் வந்திருக்கும். பவர் வந்திருந்தா சைபர் ஒன்று தான் பிசி வந்திருக்கும். ஓகேங்களா? Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு பிசி பாஸ் பண்ணுவோம் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அது எதனால் போச்சுன்னு உங்களை சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து ஐம்பத்தி ஒன்று, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா result வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒன்று தான் இங்கே கொடுத்துருந்தோம், பிசியாக கொடுத்துருந்தோம். நம்ம வந்து வந்து பவரில் வரும்னு நினச்சோம், அது ஐம்பத்தி ஒன்று அப்படியே அடிச்சு விட்டாங்க. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸிங் ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எட்நூற்றி ஒன்று ட்ரா அப்படின்னு guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து பன்னெண்டு நாள், சைபர் வந்து பதினோரு நாள், ஏழு வந்து பத்து நாள் ஆகுது.
ஏ போர்டில் ஒரு ஏழு அல்லது மூணு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தஞ்சி நாள், மூணு வந்து இருபத்தோரு நாள், நாலு வந்து பதினாலு நாள், ரெண்டு வந்து பன்னெண்டு நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணு அல்லது ஒன்பது நம்பர். சி போர்டில் மூணு வந்து இருபத்தாறு நாள், ரெண்டு வந்து இருபத்தி மூணு நாள், ஆறு வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு அல்லது ஆறு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஒன்று, பத்தொம்போது, அறுபத்தொம்போது, அறுபத்தி மூணு, அறுபத்தொன்று, பதினாறு, முப்பத்தி ஒம்பது, முப்பத்தாறு, முப்பத்தொன்று, பதிமூணு, தொண்ணூற்றேழு, எழுபத்தொம்போதுன்னு கொடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட் டார்கெட்டில் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது, அறுபத்தி மூணு முப்பத்தாறு, அறுபத்தொன்று பதினாறுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏன்னா அடித்த நம்பர் எதனா திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, அதனால தான். ஏன்னா வந்து முதல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் நம்பர் பி போர்டு அடிச்சிருந்தாங்க, நேற்று அஞ்சாம் நம்பர் பி போர்டு அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஏ போர்டு ஆறாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. திரும்பவும் ஏ போர்டு ஆறாம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆறாம் நம்பர் நான் கொண்டு வந்துருக்கிறேன். அடித்த நம்பரை திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் ஆறாம் நம்பர் கொடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்பது நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குதாங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒன்றா நம்பர் வந்தாலும் வரும். ஓகேங்களா? அடிச்ச நம்பரை திரும்ப அடிச்சாங்கன்னா ஒன்றா நம்பர், அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்றா நம்பர் தான், திரும்பவும் வந்து ஒன்றா நம்பர் அடித்தாலும் அடிப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் ரிப்பீட் கொண்டு வந்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். ஏன்னா ரிப்பீட்டட் கேம் வர மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருது மாதிரி இருந்தால் பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் ஒரு நம்பிக்கையில் மூணாம் நம்பரே ஒன்றாம் நம்பரே நான் பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, நூற்றி முப்பத்தி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, முந்நூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, தொள்ளாயிரத்தி பதினாறு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதிமூணு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்கேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வரும்னு பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்கோ, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.